துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். உமது இல்லத்தின் செழுமையால் எமக்கு நிறைவு தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம் தாகத்தை தணிக்கும் பேரின்ப நீரோடையே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வு தரும் ஊற்றே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் ஒளி பெறும் ஒளியே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை அறிந்தோருக்கு உமது பேரன்பை தொடர்ந்து வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேரிய உள்ளத்தோருக்கு உமது நீதியை தொடர்ந்து வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தீமை செய்வோரை புல்லை போல் உலர்ந்து போகச் செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்புவோருக்கு நலமானதை செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் மகிழ்ச்சி கொள்ளத்தக்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்புகையில் என் சார்பில் செயலாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் நேர்மையை கதிரொளி போல விளங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் நாணயத்தை நண்பகல் போல் விளங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.